நம்பினார்கள்.
பஞ்சாட்சரங்கள் என்ற ஐந்து எழுத்தான நமசிவாய என்பதில் பலவிதமான சக்திகள் இயங்குகின்றன. அது அறிவியல். சிவனின் படத்தின் கீழே ஒரு ஐங்கோண சக்கரமும் அதனுள் நமசிவாய என்ற எழுத்துகளும் நடுவில் ஓம் என்ற எழுத்தையும் சித்தரித்திருக்கிறார்கள். இது ஏன், எதற்காக என்று ஐங்கோணமும் அதனுள் இருக்கும் ஐந்து எழுத்துகளும் அமைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் அதன் விஞ்ஞான விளக்கம் தெரிய வரும். பஞ்சாட்சரம் என்கின்ற நமசிவாய என்னும் ஐந்து எழுத்து மந்திரம் உயிர்க்கு உயிர் நாடியாக விளங்குகிறதென்று மறைகள் கூறுகின்றன. அந்த ஐந்து எழுத்துகளிலும் மையத்தில் உள்ள சி என்னும் எழுத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புற வழிபாட்டிற்கு உரிய பஞ்சாட்சரம் நமசிவாய ஆகும். நகரம் பிருத்வி தத்துவத்தையும், மகரம் அப்பு தத்துவத்தையும், சிகரம் தேயு தத்துவத்தையும் குறிப்பிடுகிறது. வகரம் வாயு தத்துவத்தையும், யகரம் ஆகாய தத்துவத்தையும் குறிக்கிறது. சிவாய நம என்ற பஞ்சாட்சர செபத்தால் ஆகாயத்தில் உண்டாகும் அணுக்கதிர்கள் உணர்வாக மாறி படர்ந்து விரிவதில் அவை மேலும் கீழுமாக வட்ட வட்டமாகவும் வாய்க்கு கீழாக கண்டத்தையும் நெஞ்சத்தையும் நாபியையும் லிங்கத்தையும் அடைகின்றன. கூர்மாசனம் முதலிய ஆசனத்தில் அமர்ந்திருந்தால் அவை மேலும் விரிவடையாமல் மூலாதாரம் சுருக்கப்பட்டு லிங்கத்தின் வழியாக நேரே பிரமரந்திரத்தை அடையும். அதாவது சிரசின் உச்சியை அடையும். இவ்வாறு மூலாதாரத்தை அடைந்து நேரே பிரமரந்திரத்துக்கு சுழிமுனை வழியாக செல்லும் உணர்வுதான் வாசியாகும். இதுவே பஞ்சாட்சர தரிசனமாகும். இவ்விதமாக நமசிவாய உதுப்பில் ஆகாய மண்டலம் சிறப்புற்று விளங்கி விந்து நாதங்கள் பொருந்தும். இந்த அமைப்பில் நமசிவாய என்ற ஜோதி உருவம் நீண்டு உயர்ந்து எழும்.
ஓம் நம சிவாய.